நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தின் ஓவர்சீஸ் ரைட்ஸும் சரி, தெலுங்கு ரைட்ஸும் சரி ஒரு பிரம்மாண்ட தொகைக்கு விற்பனையாயிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் நேற்றுலேருந்து வெளியாகிட்டே இருக்குது. அதை வந்து அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கிய ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டும் அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க, இதுவரையும் எந்த படமும் இந்த அளவுக்கு விற்பனை ஆகலை, ஒரு பிரம்மாண்ட தொகைக்கு கூலி படத்தை நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது சன் பிக்சர்ஸ் அடுத்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூலி படத்துடைய கர்நாடகா ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஏவி மீடியா கன்சல்டன்சி தான் கர்நாடகா கூலி ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. கர்நாடகா ரைட்ஸுமே ஒரு பிரம்மாண்டமான தொகைக்கு தான் விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. பட் எக்ஸாக்டாக எவ்வளோ விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகலை. ரிலீஸுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய சாதனை, இதுவரையும் தமிழ் படங்கள் எந்த படங்களுமே பண்ணாத சாதனையை கூலி படம் பண்ணிகிட்ருக்கு. கண்டிப்பாக வசூல்லையும் ஒரு மிகப்பெரிய சாதனை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.